முத்துப்பேட்டை அருகே தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் சமுதாயத்திறன் பள்ளிகளில் கிராமப்புற இளைஞர் மற்றும் மகளிருக்கு வேலைவாய்ப்பு பயிற்சிகள் நடைபெற்றது திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மோமலச்சந்திரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் மகளிர் திட்ட இயக்குநர் பொன்னம்பலம் கண்காணிப்பில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் சமுதாயத்திறன் பள்ளிகளில் கிராமப்புற இளைஞர்கள் மகளிர் கிராமப்புற மக்களின் வேலைவாய்ப்பை தற்காக தொன்னூத்தி ஏழு சமுதாய திறன் பள்ளிகளில் நூற்று ஐம்பத்தி நான்கு பயிற்றுண்டுகளைக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் வளர்ப்பு பயிற்சிகள் நடைபெற்றது அதன் ஒரு பகுதியாக முத்திப்பேட்டை வட்டாரத்துக்குட்பட்ட பாண்டி ஆரியலூர் எடையூர் சங்கேந்தி உதயமாத்தாண்டபுரம் ஆகிய ஊராட்சிகளில் பெண்களுக்கான எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க் ஹோம் அப்ளையன்ஸ் மற்றும் இளைஞர்களுக்கான ஏசி மெக்கானிக் இருசக்கர வாகனம் பழுது நீக்குதல் பயிற்சி நடைபெற்றது இந்த பயிற்சியின் போது உதவித்திட்ட அலுவலர் காமராஜ் வட்டார இயக்க மேலாளர் புருஷோத்தமன் மற்றும் பயிற்றுனர்கள் கலந்து கொண்டனர் சீட்டு எல்லாம் போடாம நார்மலாகவே இருக்கும் அப்போ அந்த இடத்துக்கு வந்து பத்து பர்சன் ஒரு ஏர் கண்டிஷனரில் வந்து ஒரு ஒரு ஃபால்ட்டுன்னு ஒரு கஸ்டமர் சொல்கிறாங்க அப்போ என் பேர் பவிகலா முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டி ஊராட்சியில் மகளிர் குழு மூலியமா ஆரியூருக்கு சொல்லி தர்றாங்க ஆல்ரெடி நான் டெய்லரு எனக்கு இந்த ஆரியூருக்கு மூலியமா நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு தமிழக அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம் என்னோட பேர் அகிலா முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டி ஊராட்சியில் வந்துட்டு ஒரு மாசமா ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க ஆரியூர் கிளாஸு இது வந்து மகளிர் குழு திட்டம் மூலமாக எங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறது ரொம்ப யூஸாக இருக்குது சார் அதுவும் கிராமத்தில் சொல்லி தான் ரொம்ப யூஸாகவே இருக்குது அதனால் தமிழக அரசுக்கு நன்றி தெரிஞ்சுக்கிறோம் வணக்கம் சார் என் பேர் ராஷ்மி நான் ஆரியோவுக்கு டெய்னராக இருக்கேன் பா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் பாண்டிய ஊராட்சியில் இப்போ சமுதாய திறன் பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது இதில் வந்து மகளிர் குழு பெண்கள் வந்து கலந்துக்கிட்டு ஆரியோருக்கு கற்றுக்கிட்டு இருக்காங்க சார் ஒரு மாதம் முடியும் போது ஆல்ரெடி அவங்க ரெண்டு ஜாக்கெட் போட்டிருக்காங்க இன்னொரு ஒரு ஜாக்கெட் போட்டுருவாங்க லாஸ் முடியத்துக்குள்ளே இவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அது வீட்டில் இருந்தபடியே இவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் அந்த பயிற்சி என் பேர் குமரேசன் அரியலூர் ஊராட்சி முத்துப்பேட்டை ஒன்றியம் எங்களுக்கு மகளிர் திட்டத்தின் கீழே மெக்கானிக் வீலர் மெக்கானிக் கற்று கொடுத்துட்ருக்காங்க ஒரு வாரமாக கற்றுட்ருக்கோம் இன்னும் ஒரு மாதம் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க இதனால் எங்களுக்கு ஃப்யூச்சரில் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதை கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி வ~ வணக்கத்தை நாங்க முத்துப்பேட்டை ஒன்றியம் கன்னியாந்தி ஊராட்சிக்கு நாங்க வந்து இந்த மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலியமாக அஹ் வீட்டு உபயோக பொருட்களை எப்படி சரி பண்ணது அதற்கான பயிற்சி நடத்தி கொடுத்திருக்கோம் sir அதுல பயிற்சி பெற்றவங்க உங்களுக்கு வந்து அதை விரிவா சொல்லுவாங்க sir என் ராதிகா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் நாங்கள் வீட்டு உபயோக பொருட்களுக்கு ஆக எங்களுக்கு வந்து மகளிர் திட்டத்துல எங்களுக்கு training கொடுத்திருக்கிறாங்க நாங்கள் training போயிட்டு இருக்கிறோம் எங்களோட கலாச்சாரத்தை நாங்கள் பெருக்கிக்கிறதுக்காக எங்களுக்கு அது சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்கள் நாங்களும் இந்த இதன் மூலம் பயன்படுறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்குது தமிழக அரசுக்கு நன்றி இதை ப ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கு நன்றி என் பேர் அரவிந்த் நான் திருவாரூர் மாவட்டம் புதுப்பேட்டை ஒன்றியம் ஊர் உதயமர்தண்டம் ஊராட்சி இங்கே வந்து எங்களுக்கு வந்து இந்த மகளிர் திட்டம் உதவினால் தான் இந்த ஏசி மெக்கானிக் பயிற்சியை எங்களுக்கு இருபது நாளாக நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம் இதனால் எங்கள் பசங்கள்லாம் நிறையா ஃப்யூச்சரில் வந்து நிறையா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் எப்படின்னா ஒரு ஒரு பிஸ்னஸ் பண்ண ஒரு லோனு ரீதியாக ஒரு லோன் போட்டுக்கலாம் கவர்மெண்ட்டில் நிறையா நமக்கு கொடுக்குறாங்க சான்ஸ் கொடுக்குறாங்க அதுக்காண்டி தான் நாங்கள் பத்து பசங்களை வச்சு நாங்கள் வந்து இந்த ட்ரைனிங் நடத்திட்டுருக்கோம் அதனாலையும் ஃபியூச்சரில் அந்த பசங்களுக்கெல்லாம் நிறையா நிறைய வாய்ப்புகள் இருக்குது என் பேர் ஹாஜா மொஹிதீன் நான் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் இருந்து ஒன்றியத்துலேருந்து நாசிக்குளம் ஊரில் இருக்கேன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகளிர் திட்டங்கிற ஒரு ஸ்கீமில் தமிழ்நாடு முதலமைச்சர் மூலயமா வந்துட்டு அங்க ஏசி பயிற்சி ஏசி மெக்கானிக் பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது ரெண்டு வாரமாக நடந்துக்கிட்டு இருக்குது இந்த பயிற்சியில் நல்லா சிறப்பாக இருக்கு எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து டெக்னிக்கல் ஃபீல்டாவோ ஒரு ஏசி எப்படி கையாள மா எப்படி அந்த டூல்ஸை வச்சு ஏசியை பிரிக்கிறது எப்படி பழுது பார்க்கறது சம்மந்தமாக எங்களுக்கு ரெண்டு வாரமாக நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்டுருக்காங்க இது மூலிமா வந்து எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து வந்து கலெக்டர் மூலயமா எங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அந்த சர்டிஃபிகேட்டை வந்து ஃபியூச்சரில் எங்களுக்கு நாங்களே ஒரு தனியாக ஒரு தொழில் தொடங்குறதுக்கு அது மூலிமா வந்துட்டு பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணி எங்களுக்கு வர்றதுக்காக ஒரு நல்ல ஒரு வாய்ப்புலாக இருக்குது இது சம்மந்தமாக எங்களுக்கு இந்த பயிற்சி அளித்த இந்த எங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் ப்ளஸ் தமிழக முதலமைச்சர் மிஸ் மதிப்புக்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களுடைய டீம் பசங்கள் சார்பாக நன்றி